வணக்கம். திரும்பவும் ஆரம்பிச்சிட்டீங்களாடா? இப்போதான் சொல்லி முடிக்கல, போன வீடியோ போட்டு இப்போதான் முடிக்கல, அதுக்குள்ள ஆரம்பிச்சிட்டீங்களாடா? இந்த சின்ன பையன் உலகத்துல இருந்து மிகப்பெரிய செஸ் சாம்பியனா இருக்கான். இவனை கூட விட்டு வைக்க மாட்டீங்களாடா? இந்த நாம் தமிழர்களை பார்த்து நான் கேட்கிறேன், இந்த செஸ் சாம்பியன்ஷிப்பை வந்து ஜெயிச்ச இந்த குகேஷ் அப்படின்றவருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இவர் வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. எப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, தனது துரைமுருகன் வந்து போட்டிருக்காருங்க ட்விட்டர்ல. அவர் வந்து வாழ்த்து சொல்லி போட்டிருக்காரு. யாரு? சாட்டை துரைமுருகன் சொல்லுவாங்கல்ல நாம் தமிழர் கட்சியில, அந்த ஆள் போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா, தனது இளம் வயதில் மிகப்பெரிய சாதனை புரிந்த தெலுங்கு இன சகோதரன் தெலுங்கு இன சகோதரன் குகேஷ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், அதுக்குள்ள டெஸ்ட் எடுத்து முடிச்சிட்டீங்க, டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து முடிச்சிட்டீங்க, யாரு தமிழர் யாரு தெலுங்கர்னு. இப்பதான் அவர் ஜெயிச்சு ரெண்டு மூணு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள இவர் யாரு, எப்படி வந்து இவர் வந்து தமிழர், இவர் எப்படி தெலுங்கர் அப்படின்னு அதுக்குள்ள டெஸ்ட் எடுத்து முடிச்சிட்டீங்க. உங்களுக்கு இதுதான் வேலையாடா? உங்களுக்கு இதுதான் வேலையாடா? உங்களை எப்படி தாண்டா நாங்க ட்ரீட் பண்றது? எவ்வளவு தடவை சொல்றது? இந்த இந்த குகேஷ் அப்படின்ற இந்த பையன் வந்து, இந்த குகேஷ் தொம்மராஜ் அப்படின்றவர் பதினெட்டு வயசாகுது. அவர் பிறந்தது சென்னையில, படிச்சது இங்க உள்ள பள்ளியில, தமிழ் வழி பாடத்துல படிச்சிருக்காரு. அவருக்கு தமிழ் நல்லா பேச தெரியும், எழுத தெரியும், வாசிக்க தெரியும். அவர் ஒரு பச்சை தமிழர் தான். அவரு தமிழ்நாட்டுக்கும் இந்த இந்திய தேசத்துக்கே பெருமை சேர்க்கிற விதமா சிங்கப்பூர்ல நடந்த வேர்ல்டு செஸ் சாம்பியன்ஷிப்பை தூக்கியிருக்காரு, ஜெயிச்சிருக்காரு. உலகமே மிரண்டு போச்சு. நம்ம தமிழ்நாட்டுக்கும் இந்திய தேசத்துக்கும் பெருமை சேர்த்திருக்காரு. யாரை எதிர்த்து? சைனாவை சேர்ந்த டிங் லிரேனை வந்து எதிர்த்து ஜெயிச்சு, ஏன்னா அவருக்கு முப்பத்தி ரெண்டு வயசு, அவர் தான் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வேர்ல்டு செஸ் சாம்பியன், அவரை எதிர்த்து ஜெயிச்சிருக்காரு. இன்னொன்னு, முப்பத்தொன்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல தான் அந்த கேரி அப்படின்றவரு இருபத்தி ரெண்டு வயசுல இதே வேர்ல்டு செஸ் சாம்பியன்ஷிப் பட்டத்தை ஜெயிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இவ்வளவு இளம் வயது, இருபத்தி ரெண்டு வயசே பெருசுன்னு உலகமே கொண்டாடுது. முப்பத்தொன்பது வருஷம் கழிச்சு அந்த ரெக்கார்டை உடைச்ச நம்ம தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்த நம்ம குகேஷ வந்து நீங்க தெலுங்குன்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்க. உண்மையாமே நான் கேட்கிறேன், உங்களுக்கு என்னதான் பிரச்சனை?
உங்களுக்கு இந்த நாடை ரெண்டா துண்டாக்கி விளாண்டு ஜாதி கலவரம், மத கலவரம் எல்லாத்தையும் உருவாக்கி மிகப்பெரிய துவம்சம் பண்றதுதான் உங்களுடைய வேலையா? ஏற்கனவே நீங்க அரசியல் அனாதை, நீங்க அரசியல் அனாதைகள், உங்க கூட யாரும் சேர மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு மோசமான இடத்துல நீங்க இருக்கிறீங்க. இன்னமும் இடம் தெரியாம, ஏன்னா ஏற்கனவே டெபாசிட் வாங்க முடியுதா உங்களால? அந்த டெபாசிட் கட்டுத்தொகைன்னு சொல்லக்கூடியதை திரும்ப உங்களால எங்கேயா போய் டெபாசிட்டை வாங்க முடியுதா உங்களால? நீங்க எதுக்குடா எல்லாத்துக்குமே வர்றீங்க? சரி, இந்த பையன் ஜெயிச்ச உடனே தமிழக முதல்வர் ஒரு அஞ்சு கோடி ரூபா அறிவிக்கிறாரு. ஏன்னா அதுக்கு பின்னாடி ஒவ்வொரு நாளும் பதினோரு மணி நேரம் உழைச்சிருக்கான் அவன். ஏழு வயசுல தான் விளையாட ஆரம்பிக்கிறான். ஆனா பன்னெண்டு வயசுல சொல்றான், நான் என்னுடைய லட்சியம் இந்த வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை ஜெயிக்கிறதுன்னு சொல்லி. அதே மாதிரி பதினெட்டு வயசுல தூக்கிட்டான். இதுக்கு பின்னாடி அவங்களுடைய அப்பா தன்னுடைய மருத்துவ தொழிலையே கைவிட்டுட்டு இவர் கூடயே உலகம் முழுக்க பயணம் பயணம் பண்ணி இந்த பையனை கொண்டு வந்திருக்காரு. இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு டீம் இருக்கு. அவ்வளவு உழைச்சு இவன் ஒரு நாளைக்கு பதினோரு மணி நேரம் தன் உடலை வருத்தி, இது மைண்ட் கேம். இதுல எவ்வளவு பேர் வந்து இந்த இதை யோசிச்சு யோசிச்சு எவ்வளவு பேர் வந்து தன்னுடைய சுய நினைவே இழந்திருக்காங்க தெரியுமா? கனவு கண்டா கூட செஸ் மூவ்ஸ் தான், இது இது இப்படிதான் நகரும் அப்படின்றது தான் அவங்களுக்கு மனசுல ஓடும். அவ்வளோ ப்ரெஷரான தன்னுடைய வாழ்க்கையில பயணம் பண்ணி ஜெயிச்சதுக்கு அப்புறம் இவங்க கொடுக்குற பட்டம் கேவலம் தெலுங்கு இன சகோதரருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. என்னதான் பண்றது? ஒரு நாலு வயசு பையன், நாலாவது வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பையன், நாலு வயசு பையன் கிடையாது, அவன் தன்னுடைய அம்மாட்ட வந்து தினந்தோறும் என் பையன், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்தேரி வந்தேரின்னு சொல்றாம்மா, வந்தேரினா என்னம்மா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு நாலாவது படிக்கக்கூடிய பையனுடைய மனசுல நீங்க வந்த இந்த பதினாலு வருஷத்துல, நீங்க கட்சி ஆரம்பிச்சு நடத்திட்டு இருக்க இந்த பதினாலு வருஷத்துலதான் இவ்வளவு பெரிய வன்மம் கீழே வரைக்கும் பரவி இருக்கு. வந்தேரினா முதல்ல என்னன்னு தெரியுமா? ம் நீங்க உங்களுக்கு இப்போ ஆந்திர முதல்வர் வந்து இந்த பையனுக்கு வாழ்த்து சொல்லிட்டாரு, சந்திரபாபு நாயுடு அவர் வந்து சொல்லிட்டா அப்படி என்னன்னு, இந்த ஒரு தெலுங்கு பையன் அவனுக்கு வாழ்த்துக்கள்னு. அது அவருடைய விருப்பம், சொன்னா சொல்லிட்டு போறாரு. குகேஷ் எங்க வந்தான்? ஓடி ஓடி கப்பை எடுத்துட்டு எங்க ஓடி வந்தான்? இங்க முதல்வரை பார்க்க வந்தான், தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தான் கப்பை. அவன் வீட்டுல வச்சிருக்கான் கப்பை. இங்க இங்க இந்த மண்ணுக்காக அவன் அந்த மண்ணை சேர்ந்தவனா அவன் உணர்றான். அவன் சொல்லாத வரைக்கும் நீ அவனை வந்து வேற மொழி பேசக்கூடிய வேற, நீங்க எல்லா மேடைகளிலும் பேசுறீங்களா, யார் வேணாம் வாழலாம், நாங்கள் மட்டும்தான் ஆளுவோம், எல்லாரும் நிக்கலாம், நாங்க ஒருபடி முன்னாலதான் நிப்போம்.
என்ன என்ன உங்களுக்கு இதுல இவ்வளோ பெரிய விஷயத்த அழகா கடந்து இந்திய தேசத்துக்கு பெருமை சேர்த்திருக்க அவனை எவ்வளவு சிரமப்படுத்துறீங்க? சிரமப்படுத்துறதோடு மட்டும் இல்ல, உங்க அரசியல் பொழப்பு ஓடணும்ல. டெய்லி டொனேஷன் வாங்கி திரள் நிதி வாங்கி தின்னுக்கிட்டே இருக்கீங்கல்ல. உங்களுக்கு என்னைக்காவது ஜெயிக்கணும்ன்ற ஆசை இருக்கா? என்னைக்காவது நீங்க ஜெயிக்க தான் முடியுமா? ம் இது வந்து புத்தி பயன்படுத்தி விளையாடக்கூடிய விளையாட்டு. ம் இவனுக்கு வந்து நீங்க அவரு வாழ்த்து சொல்லிட்டாரு அதனால அவன் தெலுங்கன். ம் அவன் சொன்னானா? சரி, கீழே ஒரு இது அட்டாச் பண்ணியிருக்கீங்க ஒரு வீடியோவை. என்னன்னு பார்த்தா அந்த பையன் தெலுங்குல பேசியிருக்கான். எப்ப திருப்பதிக்கு சாமி கும்பிட போறப்ப அங்க வந்து பேட்டி எடுக்க வந்த பேட்டியாளர்கள்ட்ட அவன் தெலுங்குல பேசியிருக்கான். அவங்க தெலுங்குல கேள்வி கேட்க தெலுங்குல சொல்லியிருக்கான். ரைட்டுங்களா? இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சிடட்டும். இங்கிலீஷ்ல பேசினா இங்கிலீஷ்ல பதில் சொல்லுவான், ஹிந்தி தெரிஞ்சா ஹிந்தியில பேசினா ஹிந்திக்கு பதில் சொல்லுவான். கேள்வி கேட்டா அவனுக்கு எந்த மொழி தெரியுதோ அந்த மொழியில பேசிட்டு போறான். அதுல என்ன தப்பு? தான் மொழி தாய்மொழி தமிழ் தான் அவன் உணர்றான்ல. ம் அதுக்குள்ள உங்களுக்கு இங்க ஒரு அரசியல், இங்க ஒரு வாக்கு வங்கி, இதை அசிங்கப்படுத்தணும் கேவலப்படுத்தணும். அவன் சொன்னானா? ஒரு பதினெட்டு வயசான மெச்சூர்டான அந்த பையன் சொன்னானா? அந்த பையன் சொன்னானா? இடும்பவனம் கார்த்தி அவரும் போட்டிருக்காரு இந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொல்லி. அவர் போட்டிருந்ததையுமே நான் இங்க பதிவு போடுறேன் நான். ம் உங்களுக்கு வேற வேலையே இல்லையாடா? நான் வாடா போடான்னு பேசுறத ரொம்ப ரொம்ப தவிர்க்கணும்னு பாக்குறேன். அரசியல் அனாதைகள் நாங்க இனிமேல் உங்களை வந்து எந்த ஒரு இடத்துலையும் நிக்க விட மாட்டோம், அலோ பண்ண மாட்டோம். நீங்க அரசியல் அனாதையா வாக்குன்றதுல எதுவுமே உங்களுக்கு வராத மாதிரியான எங்களுடைய வேலைகள் இருக்கும். இதுக்கும் மேல எல்லா சமுதாய பொதுமக்கள்கிட்டையும் கேட்கிறோம், இந்த லிங்குஸ்டிக் மைனாரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இல்லை அப்படின்னா நாங்க எங்களை வந்து தாய்மொழி தமிழ் பேசி பதினஞ்சு ஜென்ரேஷனா தலைமுறையா இங்க வாழ்ந்துட்டு இருக்க எங்களை இப்படி சொல்லி பேசுறதோடு மட்டும் இல்லாம எதை வந்து வாழ்க்கையில அடைஞ்சாலும் இவன் இந்த பிரிவை சேர்ந்தவன், இவன் இந்த ஜாதியை சேர்ந்தவன், இவன் இந்த மொழியை சேர்ந்தவன் அப்படின்னு எல்லாத்துலயும் ஏற்ற தாழ்வை பேசி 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 பொழப்பு நடத்தி ஓட்டு வாங்குறதுக்காக கேவலப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த நாம் தமிழர் கட்சின்ற ஒரு கட்சி பேரை முதல்ல நீ மாத்து. நாம் தமிழர் கட்சி நீ எப்படி பேர் வைக்கலாம்? உனக்கு மட்டும்தான் அந்த பேர் சொந்தமா? இங்க இருக்கவங்க எல்லாம் எல்லாரும் ஹிந்திக்காரங்களா? நீ என்ன பெரிய இது மாதிரி பிஜேபி தாமரை சின்ன எப்படி வைக்கலாம்னு கேட்டுட்டு இருக்க? நீ முதல்ல பொதுவா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அடையாளத்தை உன் கட்சிக்கு வச்சுட்டு நீ வாக்கு வாங்கிட்டு இருக்க. அது எப்படி பேர் வைக்கலாம்? எலெக்ஷன் கமிஷன்ட்ட கேட்கணும், எப்படிங்க இவர் வந்து நாம் தமிழர்னா இவர் மட்டும்தான் தமிழரா? அப்படி ஒரு கட்சிக்கு பேர் வைக்கலாமா? யாரை பத்தி பேசுறீங்க? அந்த பையனை பத்தி நாங்க தூக்கி போட்டு கொண்டாடணுமா? நாங்க தமிழ்நாட்டின் சொத்தாவும் இந்தியாவின் சொத்தாவும் இந்தியா தலை நிமிர்த்து இருக்கானே அந்த பையனுடைய விளையாட்டுனால அப்படின்னு பெருமைப்பட்டுட்டு இருக்கோம். அதை விட்டுட்டு இதுல ஒரு இதை பார்த்து இதை ஒரு இதை பிரிச்சு முதல்ல இந்த மாநில மாநிலத்துக்கு இந்த மேட்ச் நடத்துறாங்க பாத்தீங்களா, ஐபிஎல்ன்ற பேர்ல, அவங்கள செருப்பால் அடிக்கணும்.
இதுல தனித்தனி இது சென்னை சூப்பர் கிங்ஸ், ஹைதராபாடு, பெங்களூரு எல்லாத்தையுமே தனித்தனி மாநிலமா பிரிச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு உளவியல் பிரிவினைய இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு இந்தியா அப்படின்னு பார்த்ததை விட்டுட்டு இப்ப இந்த அளவுக்கு பிரிச்சு பிரிச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு மோசமான கலாச்சாரம் அதன் மூலியமாகவும் உருவாச்சு, உருவாகிட்டு இருக்கு. இது மாதிரியான நாம் தமிழர்ன்ற இந்த இடும்பவனம் கார்த்தி, இந்த துரைமுருகன், இவங்கெல்லாம் இதை வந்து இப்படி ஒரு பதிவு போட்டு நான் உங்களுடைய வழிக்கே வரேன். சைமன் செபாஸ்டியன்றவரு சீமான் நீங்க கூப்பிடுறவருடைய தந்தை ஒரு மலையாள மொழி பேசுறவங்க. நான் மலையாளம் பேசுறவங்களுக்கு எதிராக பேசவில்லை. இவர் ஒரு மலையாளி. இதுல என்ன மாற்றம் இருக்கு? நீ எப்ப தமிழனான? சரி, உன்னுடைய மனைவி வந்து ஒரு தெலுங்கர். சீமானுடைய மனைவி யாரு? தெலுங்கர். உங்க ரெண்டு பேருக்கும், மலையாளிக்கும் தெலுங்கருக்கும் பிறந்த அந்த குழந்தை என்ன? உன் வழியில பேசணும்னா இப்படிதான் பதில் பேசணும், சரியா? நீ முதல்ல தமிழனே கிடையாது. நீ எப்படி நாம் தமிழர் கட்சின்னு வச்சிட்டு இருக்க? இப்படி கேட்டா எப்படி இருக்கும்? என்ன மூஞ்சிய வச்சுக்கிட்டு நீ பதில் சொல்லுவ? யாருக்கிட்ட பேசுற? இத்தனை லட்சம் இளைஞர்கள் கொண்ட எங்களை தினந்தோறும் அவமானப்படுத்துறது உன் கட்சியினுடைய முழு நேர வேலையா இருக்கு. நாங்க குறுக்க குறுக்க ஓடிட்டு இருந்தா இதெல்லாம் பெருசா கண்டுக்க போறது இல்ல. ஆனா நீ ஒரு கருத்தியலை முன் வச்சு எங்க மேல தொடுக்கப்பட்டுள்ள இந்த உளவியல் தாக்குதலுக்கு நாங்க பதில் கூறாத வரைக்கும் மக்களே என்ன நினைச்சிருவான், இவன் வேற ஆளு, தமிழ்நாட்டுல வந்து இரு இரண்டாம் தர குடி, இவன் வந்துதான் எல்லார்ட்டையும் வரி வசூல் பண்ணா, இவன் தான் வந்து மலைகள், மணல், நீர், எல்லா இயற்கை வளங்களை அழிக்கிறான் அப்படின்னு நீ சொல்லி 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 ஒரு கருத்தியலை பரப்புரையில அதை எதிர்க்கிறதுக்கு தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். உனக்கு ஒன்றும் பயந்துட்டு பேசல, மக்களுக்கு த தவறான ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்த்து பத்துல ஒருத்தர் கூட ஆஹா இவர் சரியாதானே சொல்றாருன்னு நினைச்சிடக்கூடாது. ஒன்றும் இல்லை, மக்கள்கிட்ட கேட்கிறேன், தயவு செஞ்சு இவன் எந்த பையன் என்ன பண்ணாங்க, பாவங்க அவன் அவன் உழைப்பை போட்டு தமிழ்நாட்டுக்கும் இந்த தேசத்துக்கும் பெருமை சேர்த்திருக்க ஒரு பையனை போயிட்டு என்ன போட்டிருக்கான் பாருங்க, தெலுங்கு இன சகோதரருக்கு வாழ்த்துக்கள். தேவையா? உங்களை தவிர எவாரும் இப்படி பேசுறாங்களாடா? ஏண்டா இப்படி பண்றீங்க? நிச்சயமா சொல்றேன், உங்களுடைய அழிவு காலம் ஆரம்பிச்சிடுச்சு. அது கண்கூடா தெரியுது. உன் கிராஃப் மேல ஏறாது. ஒருவேளை ஏறினாலும் ஏறின வேகத்துல கீழே இறங்கி முழுமையா அழிஞ்சு போயிடுவீங்க. எப்பயுமே ஜாதி, மொழி, மதம், இனம், நிறம், பணக்காரன் ஏழை, பொருளாதாரத்தை வச்சு எதை வச்சு ஒருத்தரை ஏற்றத்தாழ்வு முடிவு பண்ணி நீ அரசியல் பண்ணாலும் ஒரு விதமான பிரிவினை தான் அது. மொழி பிரிவினைவாதம் தான் நீங்க பண்ணிட்டு இருக்குது. நீங்க இந்த விஷயத்தை வச்சு ஒரு பெரிய விஷயத்தை அடைஞ்சு இந்த தமிழ்நாட்டையே வந்து ஆட்சி பண்ணிடலான்னு கனவு காண்டுட்டு இருக்கீங்க. ம் எங்களை வெளியே போம்ப, இவ்வளோ ஐநூறு வருஷமா அண்ணன் தம்பியா பழகி தமிழ்ல தாய்மொழியா நேசிச்சு வாழ்ந்துட்டு இருக்க எங்களை வந்து நீ வெளியே போம்ப, ஆனா உனக்கு வந்து நாங்க எதுவும் பேசக்கூடாது. பேசுனா உடனே என்னை வந்து பாரத் இப்படி பண்றாரு அப்படி பண்றாருன்னு சொல்றது. போஸ்டர் அடிச்சு விட்டிருக்கீங்களா? உங்க தரம் அவ்வளவுதான், உங்க தரம் அவ்வளவுதான். எங்க மோதணுமோ அங்க மோதுவோம். வாக்கு அரசியல்ல மோதுவோமா மோதுவோம். கூட்டம் காட்டணுமா கூட்டத்தை காட்டுவோம். நீயா நானான்னு பார்ப்போம். இதெல்லாம் ஒன்றும் பெரிய, ஏய் நாங்க விஜயநகர பேரரசுடா, நாங்க யாருன்னு தெரியுமாடா? நீங்க அமைதியா இருக்கிறனால ஏதோ காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க. கட்டபொம்மை வாரிசுடா. ம் நீங்க ஏதோ காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க, தேவையில்லாம நோண்டிட்டே இருக்கிறீங்க. அந்த பையன் நாங்களே பேசாம தான் இருந்தோம். அந்த பையனை நீங்களா வந்து பிரச்சனை பண்ணி யாராவது தமிழ்நாட்டில் ஏத்துக்குவாங்களா இந்த விஷயத்த? அவன் ஏத்துக்குவானா? அவன் எங்க ஓடி ஓடி வந்தான்? நம்ம நாடு நம்ம ஊருக்கு தானே ஓடி ஓடி வந்தான் ஆசை ஆசையா. அவனை எப்படி கேவலப்படுத்துறீங்களாடா? உங்களை பேசி பேசி அசிங்கம்டா. அதனால உறவுகளை மற்றும் அனைத்து சமூக சொந்தங்களை நான் எல்லார்ட்டையும் கேட்குறேன், இந்த நாம் தமிழர்ன்ற இந்த தீவிரவாத பிரிவினைவாத இயக்கத்தை கண்காணிக்கணும். மிகப்பெரிய அச்சுறுத்தலா இந்த தமிழ்நாட்டுக்கு வளர்ந்துகிட்டு வர இன்னும் அடுத்தடுத்த காலங்களில் அந்த வளர்ச்சின்றது இல்லாத அளவுக்கு செஞ்சு அவங்கள இடம் தெரியாம நம்ம வந்து டிஸ்போஸ் பண்ணி அவங்கள அட்ரஸ் இல்லாம ஆக்குறதே எங்களுடைய முழு நேர வேலையாகவும் எங்களுடைய அரசியல் எதிரியாகவும் இருக்கக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சி எங்க மேல நியாயம் இருக்குன்னா நீங்க உடன்பட்டு தெரு தெருக்கு ஒவ்வொரு தெருக்கும் இந்த இவங்க எங்க வந்தாலும் சரி செருப்பாலேயே அடிச்சு கிளம்பு கிளம்பு கிளம்புன்னு அனுப்புற அளவுக்கு மக்கள் நீங்க நியாயம் இருக்கும் பக்கம் நீங்க வந்து நிச்சயமா ஆதரவு தந்து மிகப்பெரிய அளவுக்கு இந்த நாம் தமிழருக்கு எதிரான ஒரு அமைப்பை மக்களாவே முன்னின்று செய்யணும். நிறைய யூடியூபர்ஸ் செய்றீங்க, ஆனா எங்களுடைய மன வலி இவங்கனால நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. இப்ப வெறும் சொல்லடியா தான் எங்களை நோக்கி தினந்தோறும் காயப்படுத்துறாங்க. இதுக்கு அப்புறமும் நேரடியா வந்து கல்லடி கூட பட போகுது. அதுக்கு முன்னர் தடுக்கணும் தான் நானும் முயற்சி பண்ணி காணொளிகள் கொடுத்துட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு முதல்ல இந்த வீடியோவை பகிருங்க, நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ நம்ம போடுற விஷயங்கள் எல்லாருக்கும் வந்து வரும். நம்ம வீடியோ கொடுக்குற வீடியோ எல்லாமே வரும். அடுத்தடுத்த காணொலியில நம்ம சந்திக்கலாம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது பி எம் பாரத். நன்றி.